Very good morning to all. So நம்மளுக்கு வந்து Simco, South India Multi State Agriculture Cooperative சொசைட்டிலேருந்து notification அப்படின்றது ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதற்கான விண்ணப்ப அவகாசம் பார்த்தீங்கன்னா இருபது ஒன்னோட ரிலீ க்ளோஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த க்ளோசிங் டேட்குள்ளார அப்ளிகேஷன் அப்படின்றது நீங்கள் வந்து ஆஃப்லைன் மூலியமாக தான் விண்ணப்பிக்க முடியும். ஸோ பேமெண்ட் பண்ணிவிட்டு அதற்கான ரிசிப்ட்டை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதையும் இந்த அப்ளிகேஷனோட அட்டாச் பண்ணி நீங்கள் அனுப்பணும். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்றதுலாம் ஆல்ரெடியே நம்ம நோட்டிஃபிகேஷனில் சொல்லியிருக்கோம். அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் நீங்களும் வந்து ஒன்ஸ் அகைன் வியூ பண்ணி பாருங்கள். ஸோ என்னென்ன போஸ்ட் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் மேனேஜரு, அப்புறம் கிரெடிட் எக்ஸிக்யூட்டிவ், கிளர்க்கு, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் சொல்லிட்டு நான்கு விதமான பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் சோசியல் மார்க்கெட்டிங் மேனேஜர் பன்னிரெண்டு வேகன்சிஸும், கிரெடிட் எக்ஸிக்யூட்டிவ் இருபது வேகன்சிஸும், கிளர்க்கு வந்து பத்து வேகன்சிஸும், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பத்து வேகன்சிஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டத்தை சார்ந்தவர்கள் தாராளமாக இந்த பணியிடத்துக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ என்ன இந்த சொசைட்டினுடைய தீம் அப்படின்றது மேலே கொடுத்துருக்காங்க. தென்னிந்திய பன்மாநில வேளாண்மை கூட்டுறவு சங்கம் லிமிடெட்னு சொல்லி சிம்கோ சார்பில் தமிழ்நாடு முழுவதும் சிம்கோ பால் மற்றும் பால் மதிப்பு கூட்ட கூட்டப்பட்ட பொருட்கள், Simco milk dairy products, so சந்தைப்படுத்துதல், விற்பனை மற்றும் விநியோகம் போன்ற பணிகள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போன தடவைலாம் வந்து பட்டுப்புழு ரிலேட்டடாக உள்ளதை வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த டாபிக்ஸ் வந்து ரிலேட்டடாக கொடுத்துருந்தாங்க. அதனுடைய சந்தைப்படுத்துதல், என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம சேல் பண்ணணுன்றதெல்லாம் அதில் வந்து கொடுத்துருந்தாங்க. பட்டுப்புழு உற்பத்தி எப்படி, அதை பட்டுப்பொருட்கள் எப்படி வந்து ப்ரொடியூஸ் பண்ணணுன்றதை போன முறை வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பால் டைரி டைரி ரிலேட்டடாக இருக்கிற ரிலேட்டடாக இருக்கிற ப்ராடக்ட்ஸை வந்து சேல் பண்ணணும், அதில் வந்து மார்க்கெட்டிங் பண்ணணுன்ற இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இந்த சொசைட்டினுடைய பெரியது. ஸோ மில்க் சொசைட்டி அப்படின்றதா இந்த சிம்கோ வந்து இப்போ அடுத்தது வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நிறையா ட டைரி ப்ராடக்ட்ஸை வந்து ப்ரொடியூஸ் பண்ணி அதை வந்து சேல் பண்ணுறதுக்கான ஒரு சொசைட்டி தான் இந்த சிம்கோ வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பொருட்களை வந்து சந்தைப்படுத்தணும், அப்புறம் கடன் வழங்குறது, ஒரு சொசைட்டினுடைய தீம் என்னவோ அதை வந்து கொடுத்துருக்காங்க. கடன் மீட்பு பணி போன்ற பணிகளை மேற்கொள்ள கீழ்கண்ட பணியிடங்களுக்கு பணியாளர்கள் தேர்வுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஒரு சொசைட்டி இருக்குது அப்படின்னா தமிழ்நாடு கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி கூட்டுறவு சங்கங்கள் இருக்கோ அது எப்படி செயல்படுமோ அதே மாதிரி தான் இவங்களும் வந்து செயல்படுத்துகிறாங்க. ஸோ மத்திய அரசினுடைய அனுமதி ப்ளஸ் வந்து அவங்கள்ட்டேருந்து ஒரு குறிப்பிட்ட ஃபண்டு ப்ளஸ் ஸ்டேட்டு மூலியமாக இருக்கிற இந்த சொசைட்டி மூலியமாக வர வருமானத்தை வச்சு தான் உங்களுக்கு வந்து சேலரி அப்படின்றது வந்து கொடுப்பாங்க. ஸோ எல்லா சொசைட்டியுமே அப்படி தான் நடத்துவாங்க. அதேமாதிரி கூட்டுறவுத்துறை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அட்டானமஸ் பாடி தான். ஸோ பியூர் கவர்மெண்ட் அப்படின்றது கிடையாது. அட்டானமஸ் பாடி அப்படின்றது கூட்டுறவுத்துறை பொறுத்தளவுக்கு all over Tamil Nadu plus overall ஸ்டேட்லேயும் அப்படி தான் வந்து இது பண்ணுறாங்க. ஸோ இந்த கூட்டுறவுத்துறை மூலியமாக நமக்கு இந்த மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் செயல்படுற இந்த சிம்கோ ரெண்டு மாநிலங்கள் இருந்து இணைந்து வந்து செயல்படுறதான் இந்த மல்டி ஸ்டேட் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ரொம்ப பெரும்பாலான மாநிலங்களில் கிடையாது. தமிழகத்தில் இந்த சிம்கோ அப்படின்றது இந்த பன்மாநில கூட்டுறவு சங்கங்களுடைய அமைப்பின் கீழே வந்து செயல்பட்டுருக்கு. இது வந்து ரெண்டாயிரத்தி ஆறு ரிஜிஸ்ட்ரேஷன் படி, ஸோ மேலே வந்து கொடுத்துருப்பாங்க எந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு சாரி ரெண்டாயிரத்தி ரெண்டு ரிஜிஸ்ட்ரேஷன் படி நாங்கள் வந்து இந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் Ministry of Agriculture and Farmers Welfare Department மூலியமாக நாங்கள் வந்து இணைஞ்சிருக்கோன்றது தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பொறுத்தளவுக்கு நமக்கு அட்டானமஸ் பாடின்றது நான் தெளிவாக சொல்லிட்டேன். இதற்கான நோட்டிஃபிகேஷன் டேட்டு, அப்ளிகேஷன் டேட்டு, அப்புறம் வந்து லாஸ்ட் டேட் எப்போன்றதையும் நம்ம சொல்லியிருக்கோம். சிலபஸ் என்ன? ஸோ எல்லாருமே பெரிதாக கேட்டது சிலபஸ். ரெண்டு போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ரெண்டு பணியிடங்களுக்கும் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டிகிரி லெவல் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து கிளர்க்கு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா டென்த் டுவெல்த்தும் டென்த்தும் குவாலிஃபிகேஷனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டேரெக்டாக நம்ம ஃபஸ்ட்டு ரெண்டு போஸ்ட்டுக்கான சிலபஸ் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஆல்ரெடியே நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து இந்த சிம்கோலேருந்து நோட்டிஃபிகேஷன் நம்ம வந்து விடுறாங்க. நிறைய பேர் நிறைய ஸ்டூடெண்ட் நம்ம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி மெட்டீரியல்ஸ் ஃபாலோ பண்ணி இப்போ ஜாப்லேயும் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க சொசைட்டியில். ஸோ இந்த முறையும் ரிட்டன் எக்ஸாமினேஷன் இன்டர்வியூ வரைக்கும் நம்ம ஃபுல் கைடன்ஸ் அப்படின்றது கொடுக்குறோம். மாடல் எக்ஸாமினேஷன் மூணு மாடல் தேர்வு வந்து நடத்துகிறோம். ஃபைனல் ஸ்டேஜில் இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே, ஸோ மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணுற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்து மூணு மாதிரி தேர்வு அப்படின்றது முழு மாதிரி தேர்வாக வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ப்ளஸ் மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஃபுல் கைடன்ஸ் இன்டர்வியூ வரைக்குமே தேவையான கைடன்ஸ் அப்படின்றது வந்து கொடுக்குறோம். ஸோ இந்த மெட்டீரியல் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா general knowledge, mathematics, general science, cooperative management இந்த நான்கு டாப்பிக்லேருந்து தான் நமக்கு இந்த தடவை சிலபஸ் வந்து இருக்குது. போன முறை வந்து நமக்கு கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியில் வந்து பார்த்திங்கன்னா பட்டுப்புழு வளர்ச்சி, அதனுடைய உற்பத்தி, அதனுடைய டைரி இது பட்டுப்புழு சம்மந்தமான இதாக வந்து கொடுத்தாங்க. இந்த முறை வந்து டைரி ரிலேட்டடாக வந்து கொடுத்துருந்தாலும் அது வந்து சிலபஸில் அப்படின்றது கொடுக்கல. ஆனால் என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கண்டிப்பாக பால் உற்பத்தி பற்றின கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. அந்த பால் ப்ரொடெக்ஷன் டைரி ரிலேட்டடாக இருக்கிற கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. Cooperative law, cooperative movement of India, pioneers of cooperative movement in India, cooperative administration, evaluation cooperative movement, cooperative after implementation of new economic policy. So simple syllabus தான் கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் பொறுத்தளவுக்கு. ஸோ இது ரிலேட்டடாக இருக்கிற டாபிக்ஸ் எல்லாமே நம்ம கவர் பண்ணி மெட்டீரியல் எடுத்திருக்கோம். ஜென்ரல் சயின்ஸ் பொறுத்தளவுக்கு ஆல்ரெடி மத்திய அரசில் எப்படி வந்து எக்ஸாமினேஷனில் எஸ்எஸ்சி அப்புறம் வந்து ரயில்வே எக்ஸாமினேஷனில் வந்து கேட்பாங்களோ அந்த பேட்டர்னில் தான் கொஷின் பேட்டர்ன் வந்து இருக்கும். உங்களுக்கு கொஷின் ப்ரீவியஸ் செட்லாம் வந்து கிடையாது. ஸோ எப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கொஷின் பேப்பர்லேயே ஆன்சர் வந்து பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ டேரெக்டாக நீங்கள் அதை ஆன்சர் பண்ணி அவங்கள்ட்ட சப்மிட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். குறிப்பிட்ட கேள்விகள் மட்டும் தான் உங்களுக்கு மைண்டில் வந்து ஞாபகம் இருக்கும். ஸோ எல்லா கொஷின்ஸும் மெமரியில் வந்து வச்சுக்க முடியாது. இந்த எக்ஸாமினேஷன் ரிட்டன் எக்ஸாமினேஷன் வச்சு தான் எடுக்கிறாங்க. ஸோ ரெண்டு ரெண்டு இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா காமன் சிலபஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டாபிக்ஸ் மட்டும் ஒரு சில இது வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி கொஷின்ஸ் வந்து மாட்ரேட்டாக இருக்கும். ஸோ அந்த டிகிரி லெவலுக்கும் இந்த டென்த்து லெவலுக்கும் மற்றபடி எல்லாமே ஈக்குவல் ஈக்குவல் இதுதான் வந்து கொடுத்துருக்காங்க சிலபஸ்ஸு. ஸோ தனித்தனியாக கொடுத்துருந்தாலும் ஈக்குவல் சிலபஸ் தான் அப்படின்றது இதில் இருக்குது. ஸோ டென்த்துக்கும் சரி அந்த டிகிரி லெவலுக்கும் சரி சேம் சிலபஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் எக்ஸாமினேஷன் ரெண்டு போஸ்ட்டும் நீங்கள் வந்து இதில் அப்ளை பண்ண முடியாது. சிங்கிள் போஸ்ட் தான் அப்ளை பண்ண முடியும். ஒரு நபர் வந்து ஒரு பணியிடத்துக்கு தான் விண்ணப்பிக்க முடியும்.
அப்படின்றதும் வந்து தெளிவாக நோட்டிஃபிகேஷனே சொல்லியிருப்பாங்க. ஸோ ஃபுல்லாக அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி படிச்சுட்டு போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கான ஹால் டிக்கெட் வந்து போஸ்டரில் தான் அனுப்புவாங்க. ஸோ வெப்சைட்லேயே வருமா, ஸோ உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் எப்படின்றதெல்லாம் கேட்பீங்க. உங்களுக்கு ஹால் டிக்கெட் மட்டும் ஆஃப்லைனில் தபால் வழியாக உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. நம்மளோட எதிர்பார்ப்பு மார்ச் இறுதிக்குள்ளார தேர்வு வந்து இருக்கும் அப்படின்றத எதிர்பார்க்குறோம். மார்ச்சுக்குள்ளார வந்து எக்ஸாமினேஷன் நடத்திடுவாங்க. ரிசல்ட்ஸும் வந்து ஒன் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் டுவெண்ட்டி டேஸில் வந்து ரிசல்ட்ஸ் விட்டுருவாங்க. அது வெப்சைட்டில் தான் மார்க் வைஸாக கம்யூனல் வைஸாக கட் ஆஃப் இவ்வளவு, ஸோ மார்க்ஸ் இவ்வளவுன்றதை பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸோ இந்த எக்ஸாமினேஷனுக்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது ஃபுல்லி அவைலபிளாக நம்மள்ட்ட இருக்குது. ஸோ புக் மெட்டீரியலில் தான் தரோம், சாஃப்ட் காப்பி கிடையாது, ஹார்ட் காப்பியாக தான் கொடுக்குறோம், புக்ஸாக தான் தரோம். ஸோ இந்த material general studies plus mathematics G K கொஷின்ஸ்லாம் உங்களுக்கு மற்ற எக்ஸாமினேஷனுக்கும் நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். சிம்கோவை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் எக்ஸ்ட்ரா நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். அதற்கான புத்தகங்களும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ நமக்கு தமிழ்நாடு ரீஜன் சார்ந்து டிஆர்பி எஸ்ஆர்பி ப்ரிப்பேர் பண்ணுற மாணவர்கள் இந்த எக்ஸாமினேஷன் நல்லபடியாக ஸ்கோர் பண்ணி நீங்கள் இந்த பணியிடத்துக்கும் வந்து போகலாம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக்ஸ் வேணுன்றவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணுற கேண்டிடேட் இல்லாமல் ஜென்ரல் கேண்டிடேட்டுக்கும் நம்ம வந்து எக்ஸாமினேஷன் கைடன்ஸ் ப்ளஸ் வந்து எப்படி கொஷின்ஸ் எதிர்பார்க்கலான்றதை தொடர்ந்து இந்த நோட்டிஃபிகேஷன் க்ளோஸ் ஆன பிறகு ரெகுலர் கிளாஸஸாக வந்து பார்க்கலாம். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.